என் பெயர் கு. கேஷிகா ஸ்ரீ. என் தந்தை பெயர் பெ. குணாளன். எனது பூர்வீக கிராமம் கலிங்கப்பட்டி. எனது கோத்திரம் பூண்டிலுடையான் கோத்திரம். நான் 21/6/2012 பிறந்தேன். பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு தலைவர்கள் மட்டும் காரணமில்லை, பல வீர மங்கைகளும் தான் காரணம். அவற்றில் இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் பெரிதும் பேசப்படாத தமிழ் மண்ணின் வீர மங்கை, சிவகங்கை சீமையின் அரசி, வியக்க வைக்கும் வீரத்தையும் உடைய வேலு நாச்சியார் பற்றி பேச வந்துள்ளேன். வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தார் வேலு நாச்சியார். ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து மன்னனின் ஒரே மகள் ஆவார். இவர் 1730ஆம் ஆண்டில் பிறந்தார். வேலு நாச்சியார் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, பிரெஞ்சு என பல மொழிகளையும் கற்றார். மேலும் வில் பயிற்சி, வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், சிலம்பம் போன்ற பல வீர விளையாட்டுகளையும் கற்றார். துணிச்சலோடும் வீரத்தோடும் ஒரு ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டார். வேலுநாச்சியாருக்கு தெரிந்த 3 எழுத்து என்று சொன்னால் அது வீரம். வேலுநாச்சியாருக்கு தெரியாத 3 எழுத்து என்று சொன்னால் அது பயம். வேலுநாச்சியார் சிவகங்கையை ஆண்ட முத்துவடுகநாதரை திருமணம் செய்து கொண்டார். தன் கணவரோடு சேர்ந்து அந்த புறத்தில் வாழும் அரசிகளுக்கிடையில் மக்களை காப்பாற்றும் பொறுப்பேற்று 2000 வீரர்களுக்கு படைத்தளபதியாய் சிவகங்கைக்கு ராணியாய் வலம் வந்தார்.
வெள்ளையனுக்கு கப்பம் கட்டும் மறுத்து காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் வீர மரணம் அடைந்தார். கணவரை இழந்தாலும் தன்னம்பிக்கை தளராமல் இழந்த மண்ணை மீட்க வேண்டும் என்ற துணிச்சலோடு தன் கணவர் கொல்லப்பட்ட காளையார் கோவிலை முதலில் கைப்பற்றி பின்னர் சிவகங்கையை மீட்க திட்டமிட்டார். மருது சகோதரர்களும் அமைச்சர் தாண்டவராயரும் வேலுநாச்சியாருக்கு உதவியாக இருந்தனர். மேலும் சுல்தான் ஹைதர் அலி உதவியுடன் ஆங்கிலேயரின் படையை வீழ்த்தி சிவகங்கையை மீட்டு ஆங்கிலேயரின் கொடியை இறக்கி அனுமன் கொடியை பறக்கச் செய்தார். வேலுநாச்சியாரை காப்பாற்ற உடையாள் தனது உயிரை தியாகம் செய்தார். ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழிக்க குயிலி தனது உடலில் தீ வைத்து தனது உடலையே பலியிட்டு கொண்டார். வேலுநாச்சியாரின் சிறப்பை போற்றும் வகையில் சிவகங்கையில் ஒரு மணி மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. வேலுநாச்சியார் பயன்படுத்திய பொருட்கள் அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. மேலும் நம் இந்திய அரசால் வேலுநாச்சியாரின் தபால் தலை 2008 வெளியிடப்பட்டது. இந்தியாவில் ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் வேலுநாச்சியார் ஆவார். உலகம் உள்ளவரையும் வேலுநாச்சியாரின் புகழ் நிலைத்து நிற்கும். வேலுநாச்சியார் உடல்நல குறைவால் 1796 மறைந்தார். ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு கடினமான சூழலில் சரியான முடிவை எடுப்பதாகும். அத்தகைய சரியான முடிவை எடுத்து வெற்றி வாகை சூடிய வேலுநாச்சியாரின் வீரத்தை போற்றுவோம். வேலுநாச்சியார் போலவே இன்றைய பெண்களும் வீரத்தோடும் துணிச்சலோடும் விவேகத்தோடும் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.